அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கிறிஸ்துவ மதம் எப்படி உலக மதமானது? கிறிஸ்துவ மதமே உலகின் அதிக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மதம். கிறிஸ்துவ மதமே உலகின் அதிக நாடுகளால் பின்பற்றக்கூடிய மதமும் ஆகும். இன்று உலக மக்கள் தொகையில் 166 கோடி மக்கள் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றுவதாக 2008ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி தெரிய வந்துள்ளது. உலகின் முதல் பெருமதம் கிறிஸ்துவ மதமே. இரண்டாவது இடத்தில் இஸ்லாமிய மதமும் மூன்றாவது இடத்தில் பௌத்த மதமும் உள்ளது. கிறிஸ்துவ மதத்தில் பல பிரிவுகள் உள்ளது. இதில் பெரும் பிரிவு ரோமன் கத்தோலிக்க பிரிவே ஆகும். இதனைத் தொடர்ந்து orthodox பிரிவு உள்ளது. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவராக போப் அவர்கள் உள்ளார். தற்பொழுதைய Pope Francis அவர்கள் 266வது போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இவர் இத்தாலி நாட்டின் ரோம் நகரின் வேட்டிக்கன் நாட்டில் வசிக்கிறார். அந்நாட்டிற்கு அதிபராக இருந்தாலும் பிரதமராக இருந்தாலும் அவரேதான். இது உலகின் மிகச்சிறிய நாடு. கிறிஸ்துவ மதத்தை இயேசு கிறிஸ்து உருவாக்கவில்லை. இயேசு கிறிஸ்து அவர்கள் வாழ்ந்த யூத மதத்தின் பழமைவாத மூட நம்பிக்கைகளை சாடினார். எனவேதான் உலக மக்கள் இவரை ஒரு சீர்திருத்தவாதி என்று கூறுகிறார்கள். இயேசுவை பின்பற்றிய இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள்தான் கிறிஸ்துவ மதத்தை உருவாக்கினார்கள். ஆம், இயேசு கிறிஸ்து இறந்த பின்பு இயேசு கிறிஸ்துவினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்துவர்களாக மாறினார்கள். இயேசு கிறிஸ்து யூத மதத்தில் புரையோடி கிடந்த கொள்கைகளை சாடியதால் யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை யூத இன துரோகி என குற்றம் சாட்டி அவரை சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். இயேசு கிறிஸ்து இறந்த பின்பு இவரது சீடர்களால் உருவாக்கப்பட்டதுதான் கிறிஸ்துவ மதம் ஆகும். ஆரம்பகால கிறிஸ்துவர்கள் பலவிதமான சித்திரவதைகளுக்கும் கொடுமைகளுக்கும் ஆளாக்கப்பட்டார்கள். ஏன், இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்களில் இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் காரியோத் தனது தவற்றை உணர்ந்து மனம் வெதும்பி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு சீடரான அருளப்பர் மட்டுமே இயற்கையாக மரணமடைந்தார். மற்ற 10 பேரும் விதம் விதமான முறையில் மாற்று மதத்தினரால் கொலை செய்யப்பட்டவர்களே ஆவார்கள். இவர்களை தலைகீழாக சிலுவையில் அறைந்தார்கள், எக்ஸ் வடிவில் சிலுவையில் அறைந்தார்கள், உயிரோடு இருக்கும் பொழுதே தோலை உரித்தார்கள், கொதிக்கும் எண்ணெயில் தூக்கி போட்டு பலவிதமான சித்திரவதைகளுக்கு ஆளாக்கி இவர்களை கொன்றார்கள்.
இப்படித்தான் ஆரம்ப கால கிறிஸ்துவர்கள் பல கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். ஆரம்ப காலத்தில் கிறிஸ்துவர் எவரும் சுதந்திரமாக வெளியில் நடமாட முடியாத நிலையே இருந்தது. இவர்கள் தனித்தும் மறைந்துமே வாழ்ந்து வந்தார்கள். இவர்கள் எப்படி வாழ்ந்தாலும் கூட கிறிஸ்துவத்தை பின்பற்றுவதை கைவிடவில்லை. ரோம் நகரம் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது ரோமானிய பேரரசர் நீரோ அவர்கள் பிடில் வாசித்துக் கொண்டிருந்தார் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த காலகட்டத்தில் ரோமானியத்தில் கிறிஸ்துவர்கள் சிறுபான்மையினர். இந்த தீ வைப்பு சம்பவத்திற்கு ஏதும் கேள்வி கேட்க ஆளற்ற கிறிஸ்துவர்களே காரணம் என்று கூறி கிறிஸ்துவர்கள் அனைவருக்கும் மரண தண்டனை தீர்ப்பை வழங்கினார் நீரோ மன்னன். அவர்கள் மீது குற்றம் அல்ல என்பது பிற்காலத்தில்தான் தெரிய வந்தது. இந்த அளவிற்கு ஒரு சிறிய சந்தேகம் இருந்தால் கூட கிறிஸ்துவர்கள் அனைவரையும் கொன்றுவிடக்கூடிய மனநிலையில்தான் அக்காலத்தவர் இருந்தார்கள். கிறிஸ்துவத்திற்கு முதல் எதிரி யூதர்கள். யூதர்கள்தான் கிறிஸ்துவை கொன்றார்கள். அது மட்டும் அன்று கிறிஸ்துவ மதத்தை ஏற்றவர்களையும் விரட்டி விரட்டி கொன்றார்கள். அதற்கு அடுத்ததாக யூதர்களின் பேச்சை கேட்டுக்கொண்ட ரோமானிய பேரரசும் கிறிஸ்துவர்களை தேடி தேடி கொன்றது. இவ்வாறு கிறிஸ்துவர்களை ரோமானிய பேரரசும் யூதர்களும் கொன்றாலும் கூட பிற்காலத்தில் ரோமானியர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையேயான பகமை ஏற்பட்டதால் அது போராக வெடித்தது. ரோமானியர்களுக்கும் யூதர்களுக்கும் போர் முண்டதனால் ரோமானியர்கள் கிறிஸ்துவ மதத்தினரை எதிர்ப்பதை கைவிட்டுவிட்டு யூதர்களை மட்டுமே எதிர்ப்பதை வாடிக்கையாக கொண்டார்கள். இதனால் கிறிஸ்துவ மதத்திற்கு இருந்த மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் நீங்கி போனது. பேரரசே கிறிஸ்துவ மதத்தை எதிர்க்கவில்லை என்பதனால் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றிய மக்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்ட கிறிஸ்துவ மத நற்செய்தியாளர்கள் பல பகுதிகளுக்கு சென்று கிறிஸ்துவ மதத்தை போதித்தார்கள். ஆரம்ப கால கிறிஸ்துவர்கள் அனைவரும் யூத மதத்திலிருந்தே உருவானார்கள். ஆனால் சவுல் என்ற பவுல் மனம் திருந்தி கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்ட பின்பு மாற்று மதத்தினரும் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதனால் மத்திய தரைக்கடல் நாடுகளான யூதேயா, ஜெருசலேம், சமாரியா, சோதோம், பிலிஸ்தியா, தமஸ்கு, சிரியா, தெக்கப்போலி, கலிலேயா போன்ற நாடுகளில் கிறிஸ்துவ மதம் வேகமாக பரவியது. இதன் பின்பு மத்திய தரைக்கடலை சுற்றியிருந்த மற்ற நாடுகளான கிரீஸ், ரோம், எகிப்து போன்ற பகுதிகளிலும் கிறிஸ்துவ மதம் வேகமாக பரவியது. இது யூதர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. யூதர்களுக்கு முதல் எதிரியாக இருந்தவர்கள் ரோமானியர்கள். இப்பொழுது யூத மதத்தில் இருந்தவர்களே பலர் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றதால் யூதேயாவில் கிறிஸ்துவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்தது. யூதேயா முழுவதும் கிறிஸ்துவ மத கோவில்கள் நிறைந்து காணப்பட்டது. யூதர்கள் தங்களது தடத்தை மறைத்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்பட்டது. இது யூதர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த காலகட்டத்தில் ரோமானிய பேரரசராக இருந்த முதலாம் கான்ஸ்டான்டைன் என்பவர் கிபி 313 கிறிஸ்துவ மதத்திற்கு மாறினார். அதனால் வரையில் சிறுபான்மை மதமாக இருந்த கிறிஸ்துவ மதம் ஒரே நாளில் பெரும்பான்மை மதமாக மாறிப்போனது. ஆம், ரோம பேரரசரே கிறிஸ்துவ மதத்தை ஏற்றதால் அந்த பேரரசில் இருந்த பெரும்பான்மையான நாடுகளும் மக்களும் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ரோம பேரரசு 313 மிலான் ஆணையை வெளியிட்டது. அதன்படி ரோம பேரரசினுடைய அரச மதமாக கிறிஸ்துவ மதம் அறிவிக்கப்பட்டது. ரோம பேரரசினுடைய ஒரு பகுதிகளாக இருந்த Italy, Spain, Rome, Switzerland, France, Poland, Germany, Greece, Russia, Syria, Lebanon, பெலிஸ்தியா, யூதேயா, எகிப்து, மொராக்கோ, சஹாரா போன்ற நாடுகளில் கிறிஸ்துவ மதம் பெரும்பான்மை மதமாக மாறிப்போனது. இதனால் மத்திய தரைக்கடலை சுற்றியிருந்த அனைத்து நாடுகளிலும் பெரும்பான்மை மதமாக கிறிஸ்துவ மதம் மாறிப்போனது. 7ஆம் நூற்றாண்டில் இஸ்லாமிய மதம் முகமது நபிகள் அவர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த காலகட்டத்தில் மத்திய தரைக்கடல் நாடுகளான சிரியா, லெபனான், ஜோர்டான், பாலஸ்தீன் போன்ற நாடுகள் இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்டது. இதேபோன்று எகிப்தும் இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்டது.
மத்திய தரைக்கடலுக்கு கிழக்கில் இருந்த நாடுகள் இஸ்லாமியர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததால் இப்பகுதிகள் அனைத்தும் இஸ்லாமிய நாடுகளாக மாறிப்போயின.
இருப்பினும் கூட கிறிஸ்துவ மதத்தினுடைய மகத்துவம் குறையாமல் தான் இருந்து வந்தது.
இஸ்லாமிய மதம் தோன்றிய பின்பு தன்னெழுச்சி பெற்று பெரும்பாலான நாடுகள் இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்டன. இதனால் ஜெருசலேம் பகுதியில் புதிய பிரச்சனை உருவானது. ஆம், ஜெருசலேமை ஏற்கனவே யூதர்கள் தங்களது பூர்வீக பகுதி என உரிமை கொண்டாடி வந்தார்கள். இதன் பின்பு புதியதாக தோன்றிய கிறிஸ்துவர்களும் இயேசு கிறிஸ்து வாழ்ந்து மறைந்த பூமி ஜெருசலேம் பகுதி, எனவே தங்களுக்கும் அது புனித பூமி என்று உரிமை கோரினார்கள். இதற்கு பின்பு உருவான இஸ்லாமிய மதத்தினரும் ஜெருசலேம் நகரம் அபிரகாம் மற்றும் அவரது வழிமரபினர் வாழ்ந்த பகுதி, அபிரகாம் எங்களது ரபிமார்களில் ஒருவர். எனவே எங்களுக்கும் அது புனித பூமியே என்று உரிமை கோரினார்கள். இதனால் பல சிலுவை போர்களை சந்தித்தது ஜெருசலேம் பகுதி. இதை வேறொரு தொடரில் தெளிவாக காணலாம்.
16ஆம் நூற்றாண்டிலிருந்து 18ஆம் நூற்றாண்டுகள் வரை ஐரோப்பியர்கள் பல நாடுகளுக்கு வணிகத்திற்காக கடல் வழியை கண்டுபிடித்தார்கள். இதனால் ஐரோப்பிய நாடுகள் உலகின் பல நாடுகளுக்கு சென்று அங்கு வணிகம் செய்து அந்த நாடுகளையே பிற்காலத்தில் காலனி நாடுகளாக மாற்றிக்கொண்டது. இதனால் ஐரோப்பியர்கள் எந்தெந்த நாடுகளை பிடித்து வைத்திருந்தார்களோ அந்தந்த நாடுகளில் கிறிஸ்துவ மதம் வேகமாக பரவியது. இப்படித்தான் உலகின் பெரும் மதமாக கிறிஸ்துவ மதம் மாறிப்போனது. இன்று உலகின் அதிகபட்ச நாடுகள் கிறிஸ்துவ மதத்தையே பின்பற்றுகிறது. நன்றி.